துலாம் ராசி நம்ம தினமும் பார்க்குற ராசி பலன்ல ஏழாவதா வருது. இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன். வேத ஜோதிடத்தின் பிரகாரம் பார்த்தா கிரக நிலைகளுக்கும் ராசிகளுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பும் இருக்கு. அதாவது என்னன்னா, கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்பெல்லாம் நடக்குதோ அப்போ பனிரெண்டு ராசிக்குமே குறிப்பிடத்தக்க வகையில சாதகமான மாற்றங்களும் பாதகமான மாற்றங்களும் ஏற்படும். அந்த வகையில் இந்த மாதத்தின் கிரக நிலை அமைப்புகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்டதா அமைஞ்சிருக்கு, எந்த வகையில மாற்றம் நிகழப்போகுது, என்ன சாதகமா நடக்கும், பாதகமா என்ன அமையும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற போறீங்க, இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துலாம் ராசி ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கு. இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன். இது ஒரு சர ராசியாகவும் பார்க்கப்படுது. சுக்கிரன் ராசி அதிபதியா இருக்கிறதுனால இயற்கையிலேயே பாருங்க நல்ல ஒரு உடலமைப்பு, நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு பேச்சு திறமை கொண்டவங்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க நன்மைகளை பெறணும், சுக்கிரனின் பரிபூரண அருளையும் பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில துலாம் ராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட மனமாற ஒரு பிரார்த்தனை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மகாலட்சுமி தாயின் அருள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு உங்களோட வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்கும். அதை எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இதுவுமே உங்களுக்கு உதவியா இருக்கும். இயற்கையிலேயே சிறந்த ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க யாரு, அவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறதுல எடை போடுறதுல வல்லவர்களா இருப்பீங்க. கற்பனை உலகில் சிந்தனையை செலுத்தக்கூடியவங்க நீங்க. அதே போல உங்ககிட்ட யாராச்சும் வந்து உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிகமா விருப்பம் கொண்டவங்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இந்த ராசியில இருக்கிறவங்க பாருங்க, பெரும்பாலும் வியாபாரத்துறையில ஈடுபட்டவங்களா தான் இருப்பீங்க. இந்த ராசி சின்னம் எப்படி துலாமா இருக்கோ அதுபோல அதை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு ஏராளமா இருக்கும். பெரும்பாலும் வியாபாரிகளா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த ராசிக்காரங்களுக்கு நீண்ட ஆயுளும் இருக்கும், கடவுள் பக்தியும் அதிகமாக இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயத்தை பின்பற்றி போற்றி நடத்தக்கூடியவங்க thulam ராசி அன்பர்கள் நீங்கள். சமூக பணியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த நேரம் தவறாமல் கடைபிடிக்கிறதுல கரெக்டான நபர்கள் thulam ராசி அன்பர்கள் நீங்கள். பொதுவாக நீங்கள் பாருங்கள், இரும்பு, எந்திரம், டிரான்ஸ்போர்ட், கட்டிட கான்ட்ராக்ட் போன்ற தொழிலில் ஈடுபட்டால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். எந்த ஒரு காரியத்திலுமே மிக மிக நிதானமாக ஈடுபட்டு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடியவங்க நீங்கள். ஆழ்ந்த ஆலோசனை செய்த முடிவுக்கு தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே அதுக்கான முடிவு பெறுவீங்க. இந்த thulam ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே எடுத்தமோ கௌத்தமோன்னு செய்ய மாட்டீங்க. ஒரு பிரச்சனை வந்தால் கூட அதில் துல்லியமாக தீர்வு காணக்கூடிய அமைப்பு thulam ராசி அன்பர்கள் உங்களுக்கு இயல்பிலேயே அமைஞ்சிருக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற எப்பவுமே கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த thulam ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. இந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான மாற்றங்களை பெற போறீங்க, அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல சாதகமான சூழல் ஏற்படும், அதை எப்படி நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில இந்த மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல பார்த்துடலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில இருக்கக்கூடிய thulam ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டான பலன்கள், அதாவது சுவாதி, விசாகம், சித்திரை மூணு நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ராசியில சூரிய பகவான் இருக்காரு. கூடவே புதனும் வக்கர இயக்கத்துல உங்க ராசியில இருக்காங்க. தனவாக்கு ஸ்தானத்துல செவ்வாயும், பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்கர இயக்கத்துல ராகுவோட இணைஞ்சிருக்காரு. தொழில் ஸ்தானத்துல எந்த கிரக அமைப்பு இருக்குன்னு பார்த்தா குரு பகவானே இருக்காரு. லாபம் தருகிற ஸ்தானத்துல கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இப்ப சொன்ன கிரக நிலைகள்ல மாற்றம் ஏற்படும் இந்த மாதம். அந்த மாற்றம் தான் நமக்கு பலனையே த ஏற்படுத்துது. அந்த வகையில மூணாம் தேதி அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்துல இருந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னு பார்த்தா உங்க ராசிக்கு மாற்றம் அடைஞ்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறி போறாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு ராசியில புதன் அவரோட வக்கர நிவர்த்தி அடைவாரு. அன்னைக்கே பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, அவர் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாத இறுதியில, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி உங்க ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. இந்த ஒரு கிரக அமைப்பும் கிரகநிலை மாற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் என்னன்னு பார்த்தா, இந்த கிரகநிலை அமைப்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் துணிச்சலாக செயல்படுத்தி மேன்மையை பெறப்போற வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் எதையுமே சாதிக்கும் திறமை அதிகரிக்குது. நினச்ச காரியத்தை எல்லாமே நீங்கள் நினச்சபடி நல்லபடியாக நடத்தி முடித்து வெற்றி பெற போகிறீங்க. முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை தரும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால நல்ல ஒரு நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் துலாம் ராசி அன்பர்கள் பெற போறீங்க இந்த மாதம். ஆனாலும் வேலை விஷயமா நீங்கள் தேவையற்ற மனக்கவலையை சந்தி ச சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்த்தா நன்மையை நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரம் ரொம்பவுமே அமோகமாக இருக்காது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் வரவு செலவு எப்பயும் போலயே சீராக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல அதிகமாக வேகம் இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதை கேளுங்களேன், கொடுத்துருவாங்க. பழைய பாக்கி வசூலாகக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். மற்றபடி வருமானத்துக்கு எந்த ஒரு குறைவுலாம் ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் புதுசாக நிறைய ஆர்டர் எடுத்து செய்வீங்க. ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் வரலாம், கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடித்து காட்டுறதுனால அவங்களாலேயே நல்ல ஒரு ஆதரவு பெறுவீங்க, நன்மை உண்டாகும். நிறைய ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இப்போ பக்கபலமாக அமைய போகுது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் கொஞ்சம் தாமதமாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழல் உருவாகலாம். பிள்ளைங்க வந்து நீங்கள் சொல்றது கேட்காதது போல இருப்பாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் எல்லோரையுமே அனுசரித்து சென்றால் நன்மையை பெறலாம். வீட்டில் வந்து உங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றவங்களால பிரச்சனை வருது அப்படின்னா அதை பேசி தீருங்க. சண்டை போடாமல் கோபம் கொள்ளாமல் நிதானமாக பேசி தீர்ப்பதால் நன்மையை நீங்கள் கொண்டு வர முடியும். உங்களோட வீட்டில் இந்த மாதம் சுப நிகழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக மனை வாகனம் வாங்கக்கூடிய அனுகூலமான பணம் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்த ஒவ்வொரு ஆசையுமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாத இறுதியில் உங்களுக்கு உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்ச காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். வீண் மனக்கவலை வரலாம், கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சில நல்ல பலன்கள் கிடைச்சாலும் அவ்வப்போது ஒரு சில விஷயங்கள் மன கஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே தீர ஆலோசனை செய்து முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும்.
கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் பாருங்க, கொஞ்சம் கவனமாக தான் எதையுமே செய்யணும். எதிர்பாலினத்திற்கிட்ட பழகும் பொழுது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களில் நன்கு படிப்பதால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். சித்திரை மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியம் தடபுடலாக கைகூடி வரும். சிலருக்கு தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மரியாதை அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதால நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர பரிகாரமா நீங்க மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமையில தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் தீரும், மன நிம்மதி உருவாகும். மாரியம்மனின் அருளால் துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.